மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் லாப குருவாக இருந்தவர் இப்போது விரய குரு என்கின்ற பன்னிரெண்டாம் இடத்திற்கு மாறுகிறார். உண்மையில் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து அதிகமான செலவுகளை வைப்பார் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னு சொன்னால் செலவு பண்ணணும்னா வருமானம் வரணும்ல, அப்போ உங்களுக்கு வருமானமும் கூடத்தானே வரப்போகிறது. கடந்த மூணு வருஷமாகவே அஷ்டமச்சனியில் ரொம்ப பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்களே, அப்போ இதுக்கு மேலே எங்கே பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு வந்துவிட போகிறது? ஆகவே தற்போது பன்னிரெண்டாம் இடத்திற்கு மாறக்கூடிய சுபர் வீட்டில் வரக்கூடிய இந்த குரு சுப செலவுகளை உங்களுக்கு தரப்போகிறார்னு அர்த்தம். என்ன பொருட்சேர்க்கை போன்ற அமைப்புகள் இருக்க போகிறது. வண்டி வாகனம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வீடு வாங்குறதுக்கானது, ஒரு வாகனம் வாங்குறதுக்கான நல்ல செலவுகளை இந்த வருஷத்திலேயே இந்த வருஷத்திலேயே மிதுன ராசிக்காரர்கள் செலவுகள் செய்து வண்டி வாங்க போகிறீங்க. நல்ல விதமான இருசக்கர வாகனத்திலேருந்து நாலு சக்கர வாகனத்துக்கு மாற போகிறீங்க. சொந்த வீடே இல்லை என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு கடன் வாங்கியாவது வீடு அமையக்கூடிய அமைப்பு, ஒரு சிறிய ஃப்ளாட்டாவது வாங்கக்கூடிய அமைப்பு. வீட்டில் மங்கள விஷயமே நடக்கவே இல்லைங்க. ஒரு மூணு வருஷமாக அஷ்டமச்சனிலிருந்தே பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குற முடியவே இல்லை, பையனுக்கு பொண்ணு பார்க்குற முடியவே இல்லை. இந்த மாதிரியான வீட்டில் எந்த விதமான நல்ல நிகழ்வுகளும் நடக்கவே இல்லை, ஒரு சுப நிகழ்ச்சியை செய்து பார்க்க முடியவில்லை என்கின்ற அளவிற்கு இருந்தவர்கள் அனைவருக்குமே செலவு செய்து அதற்கேற்ற வருமானம் வந்து கடன் வாங்கினாலும் கூட சுப கடன்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு செலவிற்கு மேல் செலவுகள் வந்து அதன் மூலமாக சந்தோஷம் வரக்கூடிய நல்ல ஒரு குரு பெயர்ச்சி அந்த குரு பெயர்ச்சி இருக்குங்க. சுப கடன்கள் வரும். பொதுவாகவே வந்து அசுபர்கள் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாங்கன்னா கடன்கள் அசுப கடன்களாக வரும். சுபர்கள் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது சுப கடன்கள் வரும். சுப அசுப கடன்கள்னா என்ன? ஒரு ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிட்டு அதன் மூலமாக ஒரு லட்சம் செலவாச்சு, ரெண்டு லட்சம் செலவாச்சு அப்படிங்கிறது அசுப கடன், திரும்பி வராத கடன். அதே நேரத்தில் ஒரு வீடு வாங்குறதுக்கோ அல்லது ஒரு நிலம் வாங்குவதற்கோ அல்லது ஒரு சொத்து சேர்க்கை தங்க நகை வாங்குவதற்கோ ஒரு மனதிற்கு பிடித்தவருக்கு பரிசளிப்பதற்காக ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்திற்காக செலவு செய்வதற்கோ பணச்செலவு ஏற்பட்டதென்றால் அதில் ஒரு பொருட்சேர்க்கையும் இருக்குது இல்லையா? அந்த மாதிரியான சுப செலவுகள் வரக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியாகவே மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. மிதுன ராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள் இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு நீங்கள் கஷ்டப்படவே மாட்டீங்க அப்படிங்கிறதான் உண்மை. எப்பொழுதுமே அஷ்டம சனி தான் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை, மிகப்பெரிய சோகத்தை, தூக்கமில்லாத நிலைமையை கொண்டு வரும். அது மாதிரியான எந்த விதமான குறைகளும் இப்போது வராது. ஒன்பதாம் இடத்தில் இப்போது சனி இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் மற்றும் யோகாதிபதியான புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்களும் அடுத்தடுத்து நல்ல யோக அமைப்புகளிலே இருக்கின்றன. ஆகவே கடந்த காலத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் அத்தனையையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் தான் இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல குரு வந்திருக்கிறார். என்ன கொஞ்சம் கடன்கள் கொஞ்சம் வரும், ஆயினும் அதை சமாளித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கே இருக்கும். வளர்ச்சிக்கான கடன்களாகவும் இருக்கும். வியாபார பெருமக்கள், சுய தொழில் செய்பவர்கள் எல்லாருக்குமே பேங்க் லோன் மூலமாக வியாபாரம் வந்து சுய தொழிலை ஒரு கொஞ்சம் உற்பத்தி பண்ணி வேறு ஏதாவது ஒரு பொருளை தயாரித்து அதன் மூலமாக லாபம் வந்து கடனையும் அடைப்பதோடு நமக்கும் லாபம் வரக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிக்கான சில பல விஷயங்கள் இப்போது உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்வார் என்பதும் ஒரு வகையில் வந்து உங்களுக்கு நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்பு.
ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், வெளிநாடு போக வேண்டும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணுன்ற மாதிரியான முயற்சிகள் இருக்கிறவங்களுக்கு நான்கு ஆறாம் இடங்கள் இப்போது வலுவாக இருப்பதால் தாயார் உங்கள் தாயார் தகப்பனார் உங்களை வந்து வெளிநாட்டிற்கு அனுப்பக்கூடிய அமைப்புகள் அல்லது அலுவலகத்திலே உங்களை வேலைக்காக வெளிநாட்டிற்கு அனுப்பக்கூடிய சூழல்கள் எல்லாம் உருவாகக்கூடிய வெளிநாட்டு கனவுகள் பலிக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. பாஸ்போர்ட், விசா போன்றவைகள் இதுவரைக்கும் கிடைக்காதவர்களுக்கு அதற்கான அத்தனை அமைப்புகளும் மிக வலிமையாக கிடைக்கக்கூடிய, எல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு யோக குருப்பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த பனிரெண்டாம் இடத்து குருப்பெயர்ச்சி.